வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதிமூன்று ஏழு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு ஏழு பதினான்கு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய திதி மதியம் மூன்று ஐந்து வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய திதி மாலை ஐந்து முப்பத்தி ஆறு வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு போட்டிகள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஆதரவு பெருகும். துலாம் ராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். விருச்சகராசி அன்பர்கள் கவனமாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் சாதகமாக முடியும். கும்பராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மீனராசி அன்பர்கள் நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.